எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த அகிலத்தை படைத்திருக்கிறான். இதில் எண்ணற்ற உயிரினங்களை படைத்துவிட்டு சிறப்புக்குரிய ஒரு சமுதாயமாக இந்த மனித சமுதாயத்தை படைத்து அவன் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதற்காக பல்வேறு வேதங்களை நமக்கு கொடுத்தான். இதில் இருக்கக்கூடிய இறுதி வேதமாக திருமறை குர்ஆன் ஆகும். இந்த வேதங்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த அத்தனை நபிமார்கள் மீதும், தங்களால் இயன்ற வரை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள் மீதும், தாபேன் மீதும், தபே தாபியின் மீதும், நம்பிக்கை கொண்ட ஆண்கள் மீதும் பெண்கள் மீதும் வல்ல ரஹ்மானின் கருணை என்றென்றும் நின்று நிலவட்டும் என்று பிரார்த்தித்தவனாக, இன்றைய நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு தவிர்க்க வேண்டிய மூன்று விஷயங்கள். இஸ்லாம் நமக்கு எதையெல்லாம் வலியுறுத்தி சொல்கிறது நல்ல காரியங்கள் என்று சொன்னால், அல்லாஹ்வை ஈமான் கொள்ள வேண்டும், அவனுக்கு எதையும் நீங்கள் இணையாக்க கூடாது, தொழுகை, நோன்பு, ஜக்காத் என்ற நற்காரியங்கள் நமக்கு எப்படி கடமை என்று வலியுறுத்தி சொல்கிறதோ, அதே போன்று பல்வேறு காரியங்கள் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது என்று இஸ்லாம் நமக்கு சொல்கிறது, எச்சரிக்கை செய்கிறது. அதில் முக்கியமாக இன்று நாம் பார்க்கக்கூடிய விஷயம், மூன்று விஷயங்கள் நம்மிடத்தில் இருக்கவே கூடாது என்பதாக இஸ்லாம் நமக்கு சொல்லுகிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அஹமதுல இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. என்ன அந்த மூன்று விஷயங்கள் என்று பார்த்தோம் என்று சொன்னால், ஆணவம், தற்பெருமை, கர்வம் என்று சொல்வார்கள். இது ஒரு முதல் விஷயம். இரண்டாவதாக மோசடி, இது இரண்டாவது விஷயம். மூன்றாவதாக கடன். ஆகிய மூன்று விஷயங்களிலிருந்து உங்களை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்தி அகமதுல இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு ஹதீஸாக நாம் பார்க்க முடியும். ஆணவம் என்று எடுத்துக்கொண்டாலே, தற்பெருமை என்று எடுத்துக்கொண்டாலே, நம்மிடத்தில் பரவலாக எல்லோரிடத்திலும் சராசரியாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் காண முடிகிறது. தற்பெருமை என்பது அல்லாஹுடைய மார்க்கம் மனிதர் மத்தியில் சொல்லப்பட்டால் அதை அவர்கள் அப்படியே ஏற்றுக்கொண்டால் விட்டால் அவரிடத்தில் தற்பெருமை இல்லை என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். இல்லை, நான் செய்வது சரி, நான் இருக்கக்கூடிய கொள்கை சரி, நான் செய்யக்கூடிய காரியங்கள் செய்தி என்று எவர் ஒருவர் தர்க்கி தர்க்கித்துக்கிறார்களோ அவர்கள் தற்பெருமை கொண்டவர்களாக இஸ்லாம் சொல்கிறது. நமக்கு ஒரு உதாரணம், ஃபிரௌன் என்று ஒருவன் இருந்தான். அவன் பெரும் கொடுங்கோவலனாக இருந்தான். அவனிடத்திலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை அவர்களுக்கு அறிவுரை சொல்வதற்காக அனுப்பினான். அந்த ஃபிரௌன் என்று சொல்லக்கூடியவன் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை ஏற்காதவனாக, அல்லாஹ்வுடைய வசனங்களை ஏற்காதவனாக, அதற்கு மாறு செய்யக்கூடியவனாக, ஆணவம் கொண்டவனாக, தற்பெருமை பேசக்கூடியவனாக ஃபிரௌன் வாழ்ந்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் ஒருவன்தான் இறைவன் என்று சொல்லும்போது ஃபிரௌன் சொல்லுகிறான், அன ரப்புக்குமுல் ஆலா, நான் தான் இவர்களுடைய கடவுள் என்று அவன் ஆணவம் கொண்டான், பெருமை கொண்டான். அந்த மக்கள் மத்தியிலே குழப்பத்தை ஏற்படுத்தினான். அது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமுறை குரானிலே சொல்லி காட்டுகிறான். இருபத்தி எட்டாவது அத்தியாயம் எண்பத்தி மூணாவது வசனத்தில் நீங்கள் பார்க்கலாம். பூமியில் ஆணவத்தையும் குழப்பத்தையும் விரும்பாதவர்களுக்காக அந்த மறுமையை நாங்கள் ஏற்படுத்தியிருக்கிறோம். அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த பூமியில் ஆணவத்தையும் குழப்பத்தையும் யார் விரும்பாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்காக மறுமையை ஏற்படுத்தியுள்ளேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இறைவனை அஞ்சுவோருக்குத்தான் அந்த மறுமை உரியது என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ ஃபிரௌன் என்று சொல்லக்கூடியவன் அல்லாஹ்வுடைய வசனங்களை ஏற்காமல் பெருமை அடிக்கக்கூடியவனாக இருந்தான், ஆணவம் கொண்டவனாக இருந்தான். அவனுடைய நிலையானது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடலிலே மூழ்கடிக்கக்கூடிய சூழ்நிலையை நாம் வரலாறை படித்திருப்போம், பல பயானிகளை கேட்டிருப்போம். குரானிலே படித்துகிறவர்களுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும் ஃபிரௌனோட நிலை என்ன ஆனது என்பதாக. அப்போ அல்லாஹ்வை யார் அஞ்சுகிறார்களோ இவர்களுக்குத்தான் அந்த மறுமை உரியது. பெருமை ஆணவம் எவரிடத்தில் இருக்கிறதோ அவர்கள் சொர்க்கம் போக முடியாது. அப்போ பெருமை அடிக்கக்கூடிய மக்களாக இன்றைக்கு பெருமளவில் நாம் பார்க்க முடிகிறதா இல்லையா?
தான் தோன்றித்தனமாக கொண்டதே கொள்கை, கண்டதே காட்சி என்று மக்கள் வாழக்கூடிய சூழ்நிலை நாம் பார்க்க முடிகிறதா இல்லையா? அல்லாஹ்வை விட்டுவிட்டு, படைத்தவனை விட்டு படைப்பனங்களை வணங்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்க முடிகிறதா இல்லையா? இவர்களெல்லாம் பெருமை அடிக்கக்கூடியவர்களாக இன்னைக்கு இருந்து கொண்டு இருக்கிறார்கள். மறுமையில் இவர்கள் ஒருபோதும் சொர்க்கம் செல்ல முடியாது என்று மார்க்கம் திட்டவட்டமாக சொல்லக்கூடிய செய்திகளை நாம் பார்க்க முடியும். இந்த பெருமை என்பது மார்க்கத்தில் சொல்லக்கூடிய நிலைப்பாடு. அது உலக விஷயத்தில் எடுத்துக்கொண்டாலும் இந்த பெருமை என்பது மிகப்பெரிய ஒரு ஆபத்தாகத்தான் நமக்கு நிலவக்கூடிய சூழ்நிலை நாம் பார்க்க முடியும். ஒரு தனிநபர் முதல், ஒரு குடும்பம் முதல், ஒரு ஊரை சார்ந்தவர், ஒரு நாட்டை சார்ந்தவராக இருந்தாலும் தற்பெருமை எவர் கொள்கிறாரோ அவர் தீங்கிழைக்கக்கூடியவராகத்தான் இருக்கிறார், தனக்கு தீங்கிழைத்து கொள்ளக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார். எப்படி ஆண் என்று ஒரு வர்க்கம் சொல்லுகிறது மனைவிடத்தில், நான் ஆண் வர்க்கத்தைச் சேர்ந்தவன் என்று தற்பெருமை பேசப்படுகிறது. அங்கே குடும்பத்தில் சண்டைகள் நடக்கக்கூடிய காட்சி நம்ம பார்க்கலாம். பெண் வர்க்கத்தை சொல்லக்கூடியவர்கள் நான் பெண், பெண் இல்லாவிட்டால் இந்த குடும்பம் இல்லை என்று தற்ப பெருமை பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை நாம் பார்க்க முடிகிறது. அங்கே குடும்பத்தில் பிரச்சனைகள் நிகழ்கிறது. ஊர் தலைவர் சொல்லுவார், நான் இந்த ஊருக்கு தலைவன் என்று சொல்லும்போது தன்னிடத்திலே தற்பெருமை வந்து விடுகிறது, மக்களெல்லாம் இது கெட்டுதான் ஆகும் என்று சொல்லக்கூடிய சூழ்நிலை நாம் பார்க்க முடியுது. ஒரு நாட்டுக்கு தலைவனாக இருக்கக்கூடியவன் நான் இந்த நாட்டோட தலைவன், நான் சொல்லக்கூடியதை தான் நீங்கள் கேட்கணும் என்று சொல்லக்கூடிய சூழ்நிலையில் தற்பெருமை அவனிடத்தில் குடிகொண்டு விடுகிறது. ஒரு நாடு இன்னொரு நாடுக்கு நான் தான் பெரியவன் என்று சொல்லக்கூடிய சூழ்நிலையில் போர்கள் தொடங்கக்கூடிய அளவிற்கு, அதில் பெரிதும் பாதிக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கி காலங்களை நாம் பார்க்கலாம். உதாரணத்துக்கு அமெரிக்கா சொல்லுகிறது, நான் வல்லரசு நாடு, எனக்கு கீழே தான் நீ என்று. ரஷ்யா சொல்லுகிறது, நான் தான் வல்லரசு நாடு, எனக்கு கீழே தான் நீ என்று. இப்படி ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இன்னைக்கு நடக்கக்கூடிய பிரச்சனை என்னென்று சொன்னால், அவரிடத்தில் தற்பெருமை இருக்கக்கூடிய காரணத்தால் உன்னோட நான் தான் பெரியவன், உன்னோட நான் தான் பெரியவன் என்று இருக்கக்கூடிய காரணத்தினால இந்த தற்பெருமை மனிதனுக்கு அழிவு தரக்கூடியதாக இருக்கிறது. இந்த தற்பெருமையால் இப்லீஸ் என்ற ஒருவன் நரகத்துக்கு தள்ளப்பட்டு விட்டான் என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு சேதமடைந்தவன் தானே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குரானிலே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைத்தான். படைத்துவிட்டு ஆதமுக்கு பணியுங்கள் என்று சொல்லும்போது மலக்குமார்கள் அத்தனை பேரும் பணியக்கூடியவர்களாகத்தான் இருந்தார்கள், இப்லீஸை தவிர.
இப்லீஸ் தற்பெருமை கொண்டவனாக இருந்தான். நான் நெருப்பால படைக்கப்பட்டவன் என்று அல்லாஹ்விடத்திலே வாதம் செய்யக்கூடியவனாக, தற்பெருமை அடிக்கக்கூடியவனாக இருந்தான். அந்த காரணத்தினால அல்லாஹ்விடத்தில் அவன் தற்பெருமை கொண்ட காரணத்தினால் கோபம் கொண்டு அவன் நரகத்துக்குரியவனாக மாறக்கூடிய சூழ்நிலை நம்ம பார்க்க முடிகிறதா இல்லையா? அப்போ தற்பெருமை என்பது எவரிடத்தில் குடிகொண்டு இருக்கிறதோ அவனுக்கு இழிவு தான் ஏற்படும், அவனுக்கு சொர்க்கம் செல்வதற்கு வாய்ப்பு இருக்காது என்பதாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய செய்தியை நாம் பார்க்க முடியும். தற்பெருமை கொண்ட இன்னொரு ஒரு செய்தி நாம் அறிந்து கொள்ளலாம். ஹாரூன் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர் இருந்தான். அவனிடத்திலே செல்வம் கொட்டி குவிந்து கிடந்தன. அல்லாஹ்வுக்கு நீ நன்றி செலுத்துப்பா, அல்லாஹ் உனக்கு இது கொடுத்த விஷயம் என்று அவனிடத்தில் சொல்லப்படும் போது இது தன்னோட உழைப்பால் வந்தது என்று அவன் பெருமை அடிக்கக்கூடியவனாக இருந்தான். அதனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய செல்வங்களை அனைத்தையும் பூமியில் புதைக்கச் செய்தான். நாம் இந்த வரலாறை நாம் பார்த்திருப்போம். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள், தமது உள்ளத்தில் கடு அளவு இறை நம்பிக்கை கொண்டவர் நிச்சயம் சொர்க்கம் போவார். அல்லாஹ்வை யார் ஈமான் கொள்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக சொர்க்கம் போவதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்தி நாம் பார்ப்போம். அதே போன்று தன்னோட உள்ளத்தில் கடு அளவு யார் பெருமை அடிக்கிறார்களோ அவர்கள் சொர்க்கம் போக மாட்டார் என்பதாக அல்லாஹுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்தி முஸ்லீமில் நூற்றி நாற்பத்தி எட்டாவது செய்தியாக நாம் பார்க்க முடிகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்வதாக அல்லாஹுடைய தூதர் சொல்கிறாங்க, கண்ணியம் அல்லாஹுடைய கீழாடையாகும், பெருமை என்பது அல்லாஹுடைய மேலாடையாகும். இதில் யார் போட்டி போடுகிறாரோ அல்லாஹு அவர்களை வேதனை செய்கிறான் என்பதாக அல்லாஹுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்தி முஸ்லீமில் ஐயாயிரத்தி நூற்றி பதினாலு செய்தியை நாம் பார்க்க முடியும். அப்போ ஹாரூன் என்று சொல்லக்கூடியவன் தனக்கு பெருமை அடிக்கக்கூடியவனாக இருந்தான். இந்த செல்வம் என்பது என்னோட உழைப்பு, என்னோட முயற்சி என்பதாக அவன் பெருமை அடித்த காரணத்தினால் அல்லாஹு அவனை அப்படியே பூமியில் புதைக்கச் செய்தான். இன்றைக்கும் அந்த வரலாறெல்லாம் நாம் பூமியில் பார்க்க முடியும். இப்லீஸ் என்று சொல்லக்கூடிய ஷைத்தான் பெருமை அடித்த காரணத்தினால அவன் நரகத்துக்கு தள்ளப்பட்டான். அப்போ மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம் அல்லாஹ்வுடைய வசனங்கள் சொல்லப்பட்டு விட்டால் நம்மளுடைய நிலை எப்படி இருக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லுகிறது என்று சொன்னால், சமீனா அத்தானா குஃப்ரானக்க, செவிமடுத்தேன், கட்டுப்பட்டேன், பாவ மன்னிப்பு கோரினேன் என்று மனிதர்கள் இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. ஆனால் இன்னைக்கு மனிதரிடத்தில் மத்தியில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால், தான் கொண்டதே கொள்கை கண்டதே காட்சி என்று மக்கள் வாழக்கூடிய சூழ்நிலை நம்ம பார்க்க முடியுது.
அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்தி, எவரிடத்தில் கடுகளவுக்கு பெருமை இருக்கிறதோ அவர் சொர்க்கம் போக மாட்டார் என்பதாக மார்க்கம் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. அப்போ பெருமை என்பது நம்மிடத்தில் இருக்கக்கூடாத ஒரு பண்பாக இருக்குது. ஆணவம் என்பது நம்ம இடத்தில் இருக்கக்கூடாத ஒரு பண்பாக இருக்குது. அது மறுமைக்கும் சரி இந்த உலகத்திற்கும் சரி நமக்கு கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்க முடியும். இரண்டாவதாக மோசடி. மோசடி என்ற ஒரு பன்முகம் கொண்ட ஒரு முகமாக இருக்கிறது. மோசடி எந்தெந்த வகையில் தான் மோசடி செய்கிறார்கள் என்று சொல்லும் அளவுக்கு அல்ல, அதையும் தாண்டி மோசடி என்பது நமக்கு மத்தியில் பரவலாக காணப்படக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு முறையில் சந்தையில் நடந்து போகிறாங்க. ஒருவரோட தானியத்தில் கைவிடப்படுது, மேலே வந்துட்டு காஞ்சி காணப்படுகிறது, கீழே பார்த்தா ஈரமாக இருக்குது. அல்லாஹ்வுடைய தூதர் கேட்குறாங்க, என்னப்பா இது, மேலே வந்துட்டு காஞ்ச தானியங்களை வச்சுருக்கிற, கீழே பார்த்தா ஈரமாக இருக்குது, இது மோசடி இல்லையா என்று அல்லாஹ்வுடைய தூதர் கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, மழை பெஞ்சுது அதனால் ஈரமாயிருச்சு, ஈரமானது நீ மேலே வையி என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. இது நமக்கெல்லாம் ஒரு சாதாரண விஷயமாக தான் தெரியும். என்னது, ஒரு ஈரமாக ஒரு பொருள் இருந்துருச்சு, அல்லாஹ்வுடைய தூதர் இதற்கு இந்த வார்த்தை சொல்லியிருக்கிறாங்கன்னா அதுவும் மோசடி ஆகும். மேலே நீ காஞ்ச ஒரு பொருளை காட்டிட்டு கீழே ஈரமான பொருளை கொடுக்கறது மோசடி என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு மோசடி என்பது சதுவு சாதாரணமாக இன்னைக்கு நடக்கக்கூடிய சூழ்நிலையை நாம் பார்க்க முடியும். மோசடி எந்த அளவுக்குன்னு சொன்னால், ஒரு வியாபாரத்தில் மோசடி செய்கிறாங்க, குடுப்பல் வாங்கல மோசடி செய்கிறாங்க, கணவன் மனைவிக்கு மோசடி செய்கிறாங்க, மனைவி கணவனுக்கு மோசடி செய்கிறாங்க. குடும்பத்தில் நடக்கக்கூடிய மோசடி தாண்டி தலைவன் தொண்டர்களுக்கு செய்யக்கூடிய மோசடி நம்ம பார்க்கலாம், தலைவன் ஊர் மக்களுக்கு செய்யக்கூடிய மோசடி நம்ம பார்க்கலாம், வியாபாரங்களில் மோசடி, இப்படி பல்வேறு வகையில் மோசடி கொண்ட மக்களாக நாம் பார்க்க முடிகிறது. எந்த அளவுக்குன்னு சொன்னால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மோசனுடைய தன்மை பற்றி சொல்கிறாங்க. மோசடி என்பது பேசினால் பொய்யே பேசுவான், வாக்கு கொடுத்தால் மாறு செய்வான், நம்பினால் மோசடி செய்வான் ஆகிய மூன்று நயவஞ்சக அடையாளமும் என்று அல்லாஹுடைய தூதர் அவங்க சொல்லி காட்டுறாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கலாம், ஒரு இடத்துல ஒரு ஊரில் ஃப்ளாட்டு போடுறாங்கன்னு சொன்னால் சொல்லுவாங்க, இந்த இடத்துல வந்துட்டு காலேஜ் வருது, இந்த இடத்துல ரயில்வே ஸ்டேஷன் வருது, இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு ஹாஸ்டல் வருது என்பதாக ஒரு ஃப்ளாட்டு போட்டு வராத ஒன்றை வருவதாக சொல்லி மோசடி செய்யக்கூடிய நிலைமையை நம்ம பார்க்குறோமா இல்லையா? இதுவும் தாண்டி இன்னொருத்தர் சில பேர் செய்வாங்க, இந்த நம்பர் ஃப்ளாட்டு இருபத்தி ரெண்டு, இது கிழக்கு பார்க்க இருக்கும், ரிஜிஸ்டர் பண்ணும்போது பார்த்தா முப்பத்தி ரெண்டு இருக்கும். என்னப்பா இது, நீ இருபத்தி ரெண்டாம் நம்பர் ஃப்ளாட்டு சொன்னீங்க, நான் கிழக்கு திசையை பார்த்து தான் நான் வாங்கினேன், இது பார்த்தா மேற்கு திசையாக இருக்குது என்று சொல்லும்போது, இல்லை நான் சரியாக கவனிக்கலை, பார்க்கலை. ஒரு இடத்தை காட்டி வியாபாரம் பண்ணுறது, மறு இடத்தை கொடுப்பது. இன்னும் சொல்லுவதாக இருந்தால் கடன் பெற்றுவாங்க, கடனை திருப்பி கொடுப்பதில்லை. மனைவிக்கு கணவன் செய்யக்கூடிய மோசடி அளவில்லாதது. அதனால தான் குடும்ப பஞ்சாயத்து நிறைய வந்து கொண்டே இருக்குது. எங்கே பாரு குடும்பத்தில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, நீதமாக நடக்காத ஒரு காரியமும். பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு செய்யக்கூடிய மோசடி எத்தனை வகையை எடுத்து சொல்லலாம், கணக்கில் சொல்ல முடியுமா என்று நாம் எண்ணிக்கொண்டோம்னு சொன்னால், மோசடிகளை நடக்கக்கூடிய விஷயங்களை நாம் பிரித்து பார்த்தாலே நாம் இதெல்லாம் மோசடி செய்கிறோம், இதெல்லாம் நீதம் செலுத்தவில்லை, இது மக்களுக்கு மாற்றமாக செய்கிறோம், மார்க்கத்துக்கு மாற்றமாக செய்கிறோம் என்று மோசடியில் எண்ணில் அடங்காத அளவுக்கு இருந்து கொண்டே இருக்கும். எந்த அளவுக்கு என்று சொல்கிறான்னு சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் முஸ்லீம் ஆகிய நம்மளை பார்த்து தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, நயவஞ்சகனின் அடையாளங்கள் மூன்றாகும், அவன் நோன்பு நோற்பான். முஸ்லீம்கள் இது போன்ற காரியங்கள் செய்வாங்க. அவன் நோன்பு நோற்கக்கூடியவனாக இருப்பான், தொழுகை செய்யக்கூடியவனாக இருப்பான். ஆனால் அவன் மோசடி என்ற மூன்று பண்புல ஏதோ ஒரு பண்பு அவனிடத்தில் இருந்து கொண்டே இருக்கும். மோசடி செய்யக்கூடிய நிலையில் அவன் இருப்பான். அவன் நோன்பு நோற்றும் பிரயோஜனம் இல்லை, தொழுகும் பிரயோஜனம் இல்லை, மறுமையினால அவன் நஷ்டவாளியாகத்தான் இருப்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. முஸ்லீமில் நூற்றி ஒன்பதாவது ஹதீஸா வந்துட்டு இது நாம் பார்க்க முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மிகவும் வருத்தப்பட்ட ஒரு செய்தி கடன் செய்தி. கடன் என்பது அறவே இருக்கக்கூடாத ஒரு செய்தி. மூன்றாவது செய்தி, கடன் என்பது எந்த அளவுக்கு நமக்கு பாதிப்பு ஏற்படுதுன்னு சொன்னால் சொர்க்கத்தை நாம் வெல்ல முடியாத அளவுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய செய்தி. மூன்று விஷயங்கள் இருந்தாலே சொர்க்கம் போவதற்கு தகுதி இல்லாதவர்களாகத்தான் சொல்லப்படுது. ஒன்று பெருமை, இன்னொன்று மோசடி, மூன்றாவது கடன். இந்த உலகத்தில் நாம் வாழ்கிற போது எல்லோருக்கும் எண்ணங்கள் எப்படி இருக்குதுன்னு சொன்னால், ஒருவர் காட்டிலும் மற்றவர் உயர்ந்து இருக்க வேண்டும், தங்களுடைய பொருளாதாரத்தை வளர்த்தி கொள்ள வேண்டும், நமக்கு ஆடம்பர வாழ்க்கை இருக்க வேண்டும், நம்ம பிற்காலத்தில் அமர்ந்து சாப்பிடுவதற்குண்டான ஏற்பாடுகள் இருக்க வேணும் என்று எண்ணி எல்லோரும் தொழில் செய்ய ஆசைப்படுறோம். தொழில் செய்வது ஆசைப்படுவதற்கு எந்த ஒரு குற்றமும் இல்லை மார்க்கத்தில். ஆனால் தங்களுக்கு உண்டான பொருளாதாரத்தை கொண்டு தொழில் செய்கிறாங்களான்னு கேட்டால் அதுக்குரிய நிலையில் யாருமே யோசிக்கிறதில்ல. ஒரு உதாரணத்துக்கு எங்கிட்ட ஒரு ஆயிரம் ரூபா இருக்குதுன்னு வச்சுங்களேன், ஆயிரம் ரூபா கொண்டு என்ன தொழில் செய்து வளர முடியுமோ இதை நான் யோசிக்கிறதில்ல. என்னோட யோசனை லட்சங்கள் கடனை பெறணும், இதை பெற்று நாம் ஒரு தொழில் தொடங்கணும், அதில் வரக்கூடிய வருமானத்தை கொண்டு அந்த கடனை அடைக்கணும் என்று எண்ணி கடன் பெறக்கூடிய சூழ்நிலை நாம் பார்க்குறோமா இல்லையா? இது ஒரு வகை. இன்னொன்று, இருக்கிறதுக்கு ஒரு வீடு இருக்கும், இது வீடு பத்தலை, இன்னும் கொஞ்சம் பெருசாக கட்டணும் என்று சொல்லி லோன் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்ம பார்ப்போம் கடனாக. இது ஒரு விஷயம். திருமணம் பிள்ளைகளுக்கு செய்யும்போது ஆடம்பர திருமணம் செய்கிறதுக்காக கடன் பெறுறோம். இந்த கடன் என்பது நம்மளுடைய வாழ்வில் சுற்றி சுற்றி ஏதோ ஒரு வகையில் நாம் கடன் பெற்றுக்கொண்டே தான் இருக்கிறோம். கடன் கொடுப்பதற்கோ வாங்குவதற்கோ மார்க்கத்தில் தடை சொல்லலை. ஆனால் கடன் என்பது எந்த அளவுக்கு நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று சொன்னால், ஷஹீதாகிறார் ஒருவர், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் இருந்து அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக உயிர் தியாகம் செய்கிறார் என்று சொன்னால், அவர் கடனாளியாக இருந்தால் சொர்க்கம் செல்வதற்கு தடையாக உள்ளதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார் என்று சொன்னால் சாதாரண ஒரு விஷயமா? யோசனை பண்ணி பாருங்க. உயிர் தியாகம் என்பது சாதாரண ஒரு விஷயமா? அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக போரிடுகிறார், உயிர் தியாகம் செய்கிறார், அவர் சொர்க்கம் செல்வதற்கு இந்த கடன் இருக்கிறது என்று சொன்னால், கடன் மனிதர்கள் மத்தியில் வாழக்கூடிய நேரத்தில் அவர்களோட உரிமை, அவர்களோட உரிமையை நீங்கள் பெற்றுவிட்டால் அது முறைப்படி நீங்கள் செலுத்தணும். அப்படி நீங்கள் முறைப்படி செலுத்த விட்டால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, மூணு ஜனாக்கள் ஜனாசாக்கள் கொண்டு வரப்படுது. அல்லாஹ்வுடைய தூதர் கேட்குறாங்க, இவருக்கு கடன் இருக்கா? அல்லாஹ்வுடைய தூதரை இல்லை. இவர் ஏதேனும் விட்டு சென்றிருக்கிறாரா சொத்து பத்து என்று கேட்கும்போது இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ ரெண்டாவது ஒரு ஜனாசா வரப்படுது. அல்லாஹ்வுடைய தூதரத்தில் கேட்குறாங்க, இவருக்கு கடன் இருக்கா என்று கேட்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஆமாம். அப்போ இவர் ஏதாவது சொத்து பத்து விட்டுட்டு போயிருக்கிறாரா? ஆமாம், அல்லாஹ்வுடைய தூதர் அந்த கடனுக்கு உண்டான சொத்து இவரிடத்தில் இருக்குது என்பதாக சொல்லுவாங்க. அப்போ அதுக்கு உண்டான தொழுகை அல்லாஹ்வுடைய தூதர் நடத்துவாங்க. மூன்றாவது ஒரு ஜனாசா கொண்டு வரப்படும். இவருக்கு கடன் இருக்கா என்று கேட்கும்போது ஆமான் என்று சஹாபாக்கள் சொல்லுவாங்க. இவருக்கு அதற்குரிய தொகை வைத்திருக்கிறார் என்று கேட்கும்போது இல்லை, உங்களுடைய தோழருக்கு நீங்களே தொழுகை நடத்தி கொள்ளுங்க, நான் தொலை வைக்க மாட்டேன் என்று சொல்லும்போது ஒரு சஹாபி அவருக்காக அந்த கடனுடைய பொறுப்பேற்றுக் கொள்வார். அப்போது தான் அல்லாஹ்வுடைய தூதர் வந்துட்டு அந்த தொழுகையை நடத்த வைப்பாங்க. மறுமை நாளில் அல்லாஹ்வுடைய தூதர் கேட்குறாங்க, இந்த சம்பவம் நடந்த பிறகு திவாலானரை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஏன் தெரியாது? ஒரு ஒரு இடத்துல எதுவுமே இருக்காது. அவர் வீட்டில் ஒரு பொருள் இருக்காது, தனக்குன்னு ஒரு ஆடை இருக்காது, ஒரு வாகனம் இருக்காது, வீட்டில் இருந்து ஒரு பண்ட பாத்திரம் இருக்காது, பணம் இருக்காது, கடனாளியாக இருப்பார். இவர் தான் திவாலாகி போனவர் என்பதாக அந்த மக்கள் வந்துட்டு அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல சொல்லுவாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுவாங்க, கிடையாது, மறுமை நாளில் ஒருவர் நன்மைகளை மூட்டை கட்டி கொண்டுவார், அவர் நோன்பு வைத்திருப்பார், அவர் தொழுதிருப்பார், ஜக்காத்து கொடுத்திருப்பார், தான தர்மங்கள் நற்காரியங்களை அத்தனையுமே செய்திருப்பார். இந்த உலகத்தில் அவர் கடன் பெற்றிருப்பார், அதை முறைவர கொடுத்திருக்க மாட்டார். கொடுக்காத ஒரு காரணத்தினால மறுமை நாளில் யார் கடன் கொடுத்தாரோ இவரோட நன்மை எடுத்து அல்லாஹூ அவர்களுக்கு கொடுத்து விடுவான்.
கடன் கொடுத்துருவார், மீதி இல்லை, இல்லாத பட்சத்தில் கடன் கொடுத்தார்ல அவருடைய பாவத்தை வாங்கி அல்லாஹ் இவருக்கு கொடுத்து விடுவார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்கன்னு சொன்னான். அல்லாஹ்வுடைய தூதர் தொழுகையில் அல்லாஹ்வுடைய அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை பண்ணுவாங்க, இறைவா கடனிலிருந்தும் பாவத்திலிருந்தும் என்னை நீ என்னை பாதுகாப்பாயாக. அப்போ மக்கள்லாம் கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே கடன் பெறுவதற்கு இவ்வளோ ஒரு கஷ்டப்படுறீங்களா, கூடாது என்று சொல்றீங்களா? ஆமாம், கடன் எவன் ஒருவன் பெறுகிறானோ அவன் பொய் சொல்லுவான், வாக்கு கொடுத்தா வாக்கு மீறுவான், மோசடி செய்வான் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இந்த உலகத்தில் நாம் பார்க்கலாம், ஒருத்தர் முடியாத ஒரு சூழ்நிலைக்கு ஒருத்தர் பத்தாயிரம் ரூபாய் கடன் கேட்பார், அவரும் கடன் கொடுத்துருப்பார். கடன் வாங்குவர் அந்த கடனை திருப்பி கொடுக்குறாரா என்று கேட்டால் அதற்கு காலதாமதம் சொல்லுவார். இவர் போய் கடனை கேட்டால் பல்வேறு பிரச்சனைகளை முன்னிறுத்துப்பார். எனக்கு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை, எனக்கு அங்கே கொடுக்கணும்னு நினச்சேன், இங்கே வர வேண்டியது இருந்துச்சு. அது கொடுக்கறதுக்கு உண்டான சூழ்நிலையை அவர் ஏற்படுத்த மாட்டார். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? உஹது மலையை பார்த்து, இந்த உஹது மலை எனக்கு வெள்ளி காசாக கொடுக்கப்பட்டால் நான் மூன்று நாளைக்கு அதிகமாக நான் இதை வச்சிருக்க மாட்டேன், தர்மங்கள் செஞ்சிருவேன். ஒரு சில தினாரைகளை தவிர, கடனுக்குள்ள ஒரு சில தினாரை தவிர என்னிடம் எதுவும் இருக்காது. அப்போ ஒரு ஒரு கடன் பெற்றுவிட்டால் அந்த கடனுக்கு உண்டான தொகை நம்ம இடத்துல வந்துருச்சுன்னு சொன்னால் அதை திருப்பி கொடுக்கறதுனால சூழ்நிலை தான் நம்ம பார்க்கணும். ஆனால் இன்றைக்கி எப்படி இருக்கிறாங்கன்னு மக்கள் கேட்டால், கடன் வாங்கியவன் காலர் தூக்கியவனாக நடக்கிறான், கடன் கொடுத்தவன் தலையை தொங்குட்டுட்டோன்னா போகிறான். ஏப்பா கடன் வாங்கினியே, இந்த கடனை திருப்பி கொடுக்கலையா என்று கேட்டால், கொடுக்கலாம், என்ன பிரச்சனை, கொடுத்துருவோம், இருந்தால் கொடுக்க மாட்டோமா, என்ன பொல்லாத கடன் கொடுத்துட்டியான் என்று வீண் வீம்பு பேச்சு பேசக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அதனால் இன்றைக்கி செல்வந்தர்கள் ஏழைகளுக்கு கடன் கொடுக்குவதற்கு முன் வர்றதில்லை. காரணம், பல இடத்துல கொடுத்து பல பேர் பேசப்படுவதால் கடனா வேண்டவே வேண்டாம், கொடுத்தா திருப்பி வர்றதில்லை. ஆனால் கடன் ஒரு அமானிதம் என்கிறது மார்க்கம். கடனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கட்டாயமாக நீங்கள் திருப்பி செலுத்திடுங்க. இல்லை என்று சொன்னால் மறுமையினால் உங்களுடைய நன்மைகள் பறிக்கப்பட்டு நீங்கள் சொர்க்கம் போக மாட்டீங்க என்பதாக அல்லாஹுடைய தூதர் அவங்க இந்த கடனுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து கடனாளியாக நீங்கள் மரணிக்க கூடாது என்பதாக அல்லாஹுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்தியை நம்ம பார்க்க முடியும். அப்போ நம்மிடத்தில் இருக்கக்கூடாத மூன்று விஷயங்கள் சொன்னால், தற்பெருமை இருக்கவே கூடாது, ஆணவம் இருக்கவே கூடாது, மோசடி என்பது அறவே இருக்கக்கூடாது, கடன் என்பது இல்லாமல் மரணிக்கணும். இந்த மூன்று விஷயங்கள் நம்மிடத்தில் இல்லாமல் எவர் மரணிக்கிறாரோ அவர் நிச்சயம் சொர்க்கம் போவார் என்பதாக அல்லாஹுடைய தொல்லை சொல்லக்கூடிய செய்தி முதல் செய்தியாக நம்ம பார்த்தோம். அப்போ இன்றைக்குள்ள சூழ்நிலையில் மக்களை பார்க்குறோம், பெருமடிப்பதில் குறையில்லை, மோசடி செய்வதில் குறையில்லை, கடன் வாங்கிட்டு கடன் கொடுக்காத சூழ்நிலை நம்ம பார்க்கணும். எத்தனையோ கடன்காரங்க சுற்றிட்டு தான் இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியுமா? அப்போ இந்த மூன்று விஷயத்தை தவிர்த்து நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக நாம் சொர்க்கம் பெறக்கூடிய மக்களாக இருப்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் செய்தி சொன்னதை நாம் கேட்டோம்.
அல்லாஹ்வுடைய கிருபையால் ஏகத்துவத்தை ஏற்று நாமெல்லாம் இங்கு சொர்க்கம் பெற வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த எண்ணத்தில் தான் நம்மளுடைய வேலைகள் வெட்டிகளை விட்டு விட்டு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கேட்க அல்லாஹ்வை வணங்குவதற்காக இங்கே அமர்ந்துள்ளோம். அல்ஹம்துலில்லாஹ், ஷிர்க்கும் என்ற மிகப்பெரிய ஒரு பாவத்தை உணர்ந்தவர்களாகத்தான் நாமெல்லாம் இங்கே அமர்ந்திருக்கிறோம். ஆனால் இந்த மூன்று விஷயம் சொல்லப்பட்டதில்லை, பெருமை, மோசடி, கடன், இதெல்லாம் நம்மிடத்தில் இல்லாமல் இருக்கிறதா என்று நாம் ஒவ்வொருவருமே சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். நம்ம சொல்ல முடியுமா, எங்கிட்ட தற்பெருமை இல்லை பாய், எங்கிட்ட மோசடித்தனம் இல்லை பாய், நான் கடன் பெறாத நிலையில் இருக்கிறேன் பாய், கடன் வச்சு நான் சாக மாட்டேன் என்று சொல்ல முடியுமா? அதை சூழ்நிலை கொண்டவர்களாகத்தான் நம்ம வாழ்கிறோம். தற்பெருமை கொள்கிறோம், மோசடி செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். வியாபாரத்திலே ஆகட்டும், குடும்பத்திலே ஆகட்டும், மக்களுக்காகட்டும், கடன் என்ற ஒரு சூழ்நிலை இல்லாமல் யாருமே இங்கே வாழ்கிறதில்ல. ஆனால் நாம் நம்மளோட எண்ணம் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் இருக்கிற காரணத்தினால முஸ்லீம்களாக இருக்க வேண்டிய நாம் இருக்கக்கூடிய நாம் கண்டிப்பாக இந்த மூன்று விஷயங்களையும் தவிர்த்து யார் வாழ்கிறாரோ அவர்களுக்கு சொர்க்கம் நிச்சயம் என்பது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன செய்தியை நாம் கேட்டிருப்போம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான், அறிவுரை சொல்லுங்கள், நம்பிக்கை கொண்ட மக்களுக்கு அது பயனளிக்கும் என்பதாக. அப்படி அறிவுரை பெற்றவர்களாக இருக்கக்கூடிய இந்த மூன்று விஷயங்களை தவிர்த்து வாழக்கூடிய மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்க அருள் புரியும் கேட்டுக்கொண்டு வாஹிர்தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.